இது ஸ்டாலினுக்கும் கம்பன் விழாவுக்கு என்ன தொடர்புன்னு யாரும் வியக்க வேண்டாம். 1999 இதே அரங்கில் நீதியரசர் எம் இஸ்மாயில் முன்னின்று நடத்தின கம்பன் விழாவில் தலைவர் கலைஞர் அவர்கள் பங்கேற்றார்கள். அந்த மேடையில் ஜெகத் ரட்சகனும் இருந்தார். அதுக்கு முன்னாடி 1969 பெரியவர் சா. கணேசன் காரைக்குடியில் நடத்தின கம்பன் விழாவிலையும் முத்தமிழறிஞர் கலைஞர் பங்கேற்று பேசினார். அப்போ அவர் என்ன சொன்னார்னா, இந்த விழாவுக்கு வந்த என்னை ஆச்சரியத்தோடு பார்க்காதீர்கள், என்னை அழைத்து வந்தவர்களை ஆச்சரியத்தோடு பாருங்கள்னு நகைச்சுவையோடு சொன்னார். நானும் அப்படித்தான். கம்பரின் தமிழுக்காகவும் ஜெகத் ரட்சகன் அன்புக்காகவும் இங்கே வந்திருக்கிறேன்.